நான்கு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் அமைந்துள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இப்போ வந்துட்டோம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு அமைந்துள்ளதான் இந்த நாலு ஏக்கர் விவசாய நிலம். இப்போ இந்த தார் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு தெரிகிற பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி அனைத்துமே விற்பனைக்கு வந்துள்ள இந்த நாலு ஏக்கர் கட்டுப்பட்டது. இதோடைய ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு அடிக்கு குறைவில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு மரம் தெரியும் இல்லையா, அது வரைக்குமே இந்த ரோடு போய் டேர்ன் ஆகிற மாதிரியும் தார் ரோடு முகப்பு உள்ளன. வாங்க நம்ம இடத்துக்குள்ளே போய் இடத்த பார்க்கலாம். நல்ல அருமையான செம்மண் பூமி. இந்த உழுது போட்ட பூமி அனைத்துமே இந்த இடத்துக்கு கட்டுப்பட்டதான். இந்த இடத்திற்கு லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா நல்ல விவசாயம் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இது நல்ல செம்மண் பூமியாகவும் அதே சமயம் மேடு பள்ளம் இல்லாமல் சமதளமாக அமைந்த பூமியாக உள்ளன. இப்போ வீடியோவில் பார்க்குற ஏற்ற மாதிரி பனைமரம் பார்த்தோம் இல்லையா, இந்த பனைமரம் வரைக்குமே இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நாலு ஏக்கர் விவசாய நிலமானது மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அருகில் அமைந்துள்ளன. இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதினாலு லட்சம் மட்டுமே. இந்த இடத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் தரிசு நிலங்கள் நாலு ஏக்கர் ஐந்து ஏக்கர் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு உள்ளன. இடத்தை பார்வையிட டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.